ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஒரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் ஐந்தாம் நாள் ஜெபம். செபமாலை ராக்கினியே, பாத்திமாவின் பாக்கிய சீலியே, போர்த்துகலில் தோன்ற சித்தமாகி எங்கும் அமைதியை நிறுவியவரே, இக்கட்டு வெள்ளத்தில் அமிழ்ந்து கிடக்கும் எங்கள் நாட்டை கடைக்கண் திருப்பி பார்த்தருளும். அதன்மேல் இறங்கி அது கிடக்கும் மடுவிலிருந்து தூக்கி ஞானத்தின் ஒளியையும் ஊக்கத்தின் உறுதியையும் அதற்கு தந்தருளும். உலகிலுள்ள சகல சாதி ஜனங்களுக்கும் எங்கள் தேசத்திற்கும் சமாதானத்தை கொடுத்து நாங்கள் யாவரும் உம்மை சமாதானத்தின் அரசி என்று அழைத்து ஆர்ப்பரித்து உம்மை போற்றி புகழ கிருபை செய்தருளும். செபமாலை ராக்கினியே, எங்கள் நாட்டிற்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.